விவசாய சொந்தங்களுக்கு கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் sankarankoil அதுக்கு அருகாமையில் நம்ம ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஆறுநூறு அடிக்கான போர்வெல் ஆழம் இருக்குது. ஐநூறு அடிக்கு மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா sankarankoil டு திருநெல்வேலி ரோடு, சின்ன கோவிலான்குளம் அப்படின்ற வில்லேஜுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் இருக்குது. இந்த விவசாய நிலத்தில் மரக்கன்றுகள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் விவசாயியோட விருப்பம். மிஸ்டர் கிருஷ்ணசாமி அப்படின்ற வாடிக்கையாளருக்கான ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த இடத்துக்கான இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை அதிகாலையில் துவங்கி ஒரு நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட மதிய நேரத்தில் தண்ணீர் அவுட்புட் எடுத்து கொடுக்கறதான ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி ஈவினிங் டைமுக்கு உள்ள ஒரே நாள் தினமாக எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது போல் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எங்களோட one H P solar water pump இன்ஸ்டாலேஷனில் இருந்து பத்து ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனாக இருக்கட்டும், ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஐநூறு அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, இரண்டு H P solar water pump installation அப்படின்ற மாதிரி எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். உங்கள் விவசாய இடத்துல போர் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுருக்கலாம். தண்ணி வெளியே எடுக்கிற தேவையான எல்லா மெட்டீரியல்களையும் எங்களுடைய தரப்பில் நாங்கள் சைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தண்ணி எடுத்து கொடுத்து வேலை முடித்து கொடுக்குறோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் இந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா dry run cut off program இருக்குது. அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. அது மாதிரி மொபைல் மூலமாக மோட்டாரை ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. ஆர்எம்எஸ் மானிட்டரிங் பண்ணிக்கலாம். நம்ம மொபைல் மூலமாகவே மோட்டரோட ஸ்டேட்டஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற வகையில் எங்களோட இன்ஸ்டாலேஷனை இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டடாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் மூன்று வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரும் மூன்று வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். எங்களோட சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதம் கொடுத்து சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? நீங்கள் கேடெக் சோலார் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.